Praise Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த மார்னிங் மெடிடேஷனில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த மார்னிங் மெடிடேஷனில் வழக்கமாக நம்ம ஒரு கதையிலேருந்தே ஆரம்பிச்சோம். அதாவது பெரிய அரண்மனை, அங்கே தோட்டத்தில் ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருக்கிறார். வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. பட் அவருக்கு வந்து ஒரு மூணு நாளில் ஒரு இமிடியேட் ஒர்க்காக வெளியூர் போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. அப்போ எஜமான்ட்ட போய் சொல்கிறாப்புல, ஐயா இந்த மாதிரி ஒரு மூணு நாள் வெளியூர் போகணும், நீங்கள் என்ன பண்ணுங்கள், எனக்கு ஒரு மூணு நாள் லீவ் கொடுத்தீங்கன்னா போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லும் போது அவர் கேட்குறாப்ப, இந்த தோட்ட வேலையை யார் பார்த்துக்குவா, அதனால் நீயும் ஒரு ஆளை போட்டுருவா, மூணு நாள் மூணு நாளைக்கு மட்டும் நீ உனக்கு தெரிஞ்ச யாராச்சும் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லும் போது இவர் யோசிக்கிற யாரை போடணும். அப்போ இவருக்கு தெரிஞ்ச ஒரு உறவுக்காரர் ஒருத்தர் இருக்கிறாப்ப, அவர் சும்மா வேலை வெட்டிக்கே போகாமல் இப்போ சரியாக படிப்பறிவு இல்லாதவர், சரி தண்ணி ஊற்றுற வேலை தானே தோட்டத்துக்கு, அதனால் ஒரு மூணு நாளைக்கு வச்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு போகிறாரு. நான் மூணு நாள் வெளியூர் போகிறேன், நீ என்ன பண்ணு, இந்த தோட்டத்தை ஃபுல்லாக பார்த்துக்கோ, தண்ணி ஊற்று அப்படின்னு அவர் கேட்குறாரு. எப்படி தண்ணி ஊற்றுறது அப்படின்னோடனே அவர் சொல்கிறாரு, பெரிய வேறா இருந்தால் நிறையா தண்ணி ஊற்று, சின்ன வேறா இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிறாரு. மூணு நாளுக்கு அப்புறம் வந்து பார்க்குறாரு, அந்த தோட்டக்காரர் பெரிய ஷாக்கு. என்னன்னு பார்த்தா எல்லாமே செடி இடி எல்லாமே பிடுங்கப்பட்டு வேரெல்லாம் தூக்கி எறியப்பட்டு கிடக்கு. அப்போ அவர் கேட்குறாரு, என்னப்பா தண்ணி தான் ஊற்ற சொன்னேன், ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அவர் சொல்கிறாரு, நீங்கள் தானே சொன்னீங்க பெரிய வேர்னா நிறைய தண்ணி ஊற்று, சின்ன வேர்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றுன்னு, அதனால தான் எது பெரிய வேறு சின்ன வேருன்னு பிடுங்கி பார்த்தேன் அப்படின்னதுக்கப்புறம் ஒரு பெரிய அவமானமாக போச்சு. வேதத்தில் இது குறித்தான ஒரு வசனம் இருக்குது. நீதிமொழிகள் இருபத்தாறு ஆறு, உனது செய்தியை ஒரு முட்டாள் எடுத்து செல்லும்படி அனுமதிக்காதே, நீ அவ்வாறு செய்தால் உனது காலை நீயே வெட்டி கொள்வது போன்றது, நீயே துன்பத்தை தேடிக்கொள்கிற அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. அந்த தோட்டக்காரரு யார் என்ன தெரிஞ்சவர் அவ்வளோதான், மற்றபடி அவர் இந்த வேலையில பெர்ஃபெக்டா அப்படின்லாம் பார்க்கவே இல்லை. தண்ணி ஊற்றுற வேலை தானே, சின்ன வேலை தான் நினச்சி அந்த காரியத்தை ஒப்பு கொடுத்துட்டு போனார். ஆனால் துன்பம் யாருக்குன்னா அந்த தோட்டக்காரத்தை பெரிய அவமானமாக போச்சு. அதுபோல் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பொறுப்பை நம்ம ஒருத்தவங்கள்ட்ட ஒப்படைக்கிறோம் அப்படின்னாலும் சரி, இல்லை ஒரு முக்கியமான ரகசியம் நம்மக்கிட்ட இருக்குது, நம்ம முக்கியமான ஒரு நபர்கள்ட்ட ஷேர் பண்ணுறனாலும் சரி, அது நமக்கு தெரிஞ்சவங்க தானா அப்படின்னு சொல்லி ரொம்ப தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, ரொம்ப வேண்டியவங்களா இருந்தாலும் பார்த்து ஷேர் பண்ணணும். நம்ம கூட இருக்கிற எல்லாத்துட்டையுமே நம்ம எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம ஒருத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ண போய் அவங்க வந்து நாலு பேர்த்துல சொல்லி நாலு பேர்கிட்ட இருந்து நாற்பது பேருக்கு போய் அப்புறம் அந்த விஷயம் நம்ம காதுக்கு வந்து நமக்கு தான் துன்பமாகும். இன்னொரு வசனம் எப்படியா சொல்லுது பாருங்க, நீதிமொழி இருபத்தி ஆறு ஒன்பதுல, ஞானி மூடனுடன் வழக்காடுகையில் சினந்தாலும் சிரித்தாலும் அமைதி இல்லை அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. அப்போ நம்ம ஒரு விஷயத்த சொன்னவங்க நாலு பேர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, நம்ம கேட்டு அந்த கேள்விப்பட்டிருப்போம். அவங்கள்ட்ட திரும்ப போய் நான் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொன்னேன், நம்பி தானே சொன்னேன், இதை போய் எதுக்கு சொல்கிற அப்படின்ட்டு அவங்கள்ட்ட சிரிச்சுக்கிட்டே கேட்டாலும் சரி, இல்லை கோவப்பட்டு கேட்டாலும் சரி, அவங்க அதே நிலமையில தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க மூடன்ற கான்செப்டில் தான் அவங்க நம்மளை பதிலுக்கு சமாளிக்க பார்ப்பாங்களே தவிர்த்து, இல்லை நம்ம கிட்ட வாதாடங்களை தவிர்த்து அப்படியா தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அவங்க அந்த கேட்டகரியில் தான் இருப்பாங்க. அப்போ நாம் வந்து யோசிக்கணும், நம்ம சுற்றி இருக்கிறவர்கள்ட்ட நம்மகிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா பழக்கப்பட்டவங்க இவங்கள்ட்ட இந்த விஷயத்த நம்பி சொல்லலாம், இவங்ககிட்ட அந்த பொறுப்பை நம்பி கொடுக்கலாம், செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறவங்கக்கிட்ட தான் அந்த பொறுப்பை கொடுக்கணுமே தவிர்த்து பார்க்குறவங்கள்ட்ட சும்மா ரெண்டு நாளில் பேசுகிறவங்கள்ட்டலாம் பேசணும் அப்படின்னா, சொன்னோம் அப்படின்னா நம்ம தான் கடைசியில் மூடனாயிரும். ஸோ நம்ம யோசிப்போம், சிந்தித்து செயல்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.